நேஷ்னல் ஹெல்த் கமிஷன்லேருந்து ஜாப் ஓப்பனிங்ஸ் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. டோட்டல் வேகன்சிஸ் பார்த்திங்கன்னா 17 வேகன்சிஸ். அப்ளிகேஷன் ஸ்டார்ட் ஆகிற டேட் பார்த்திங்கன்னா January 9, 2025. Last date நம்ம அப்ளை பண்ணுறதுக்கு பார்த்திங்கன்னா 30 Jan 2025 5 மணிக்குள்ளே நம்ம அப்ளை பண்ணிடணும். நாலு விதமான ஜாப் ஓப்பனிங்ஸ் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் பார்த்திங்கன்னா டிஸ்பென்சர், சேலரி பார்த்திங்கன்னா 15,000 per month. Total vacancies பார்த்திங்கன்னா 5 vacancies. Educational qualification and age limit இங்கே மென்ஷன் பண்ணியிருக்காங்க, ஸ்க்ரீனில் செக் பண்ணிக்கோங்க. செகண்ட் பார்த்திங்கன்னா multi purpose hospital worker, salary பார்த்திங்கன்னா 8,500 per month. Educational qualification and age limit இங்கே மென்ஷன் பண்ணியிருக்காங்க, செக் பண்ணிக்கோங்க. டோட்டல் வேகன்சிஸ் பார்த்திங்கன்னா இந்த போஸ்டிங்க்கு 10 வேகன்சிஸ். அடுத்து பார்த்திங்கன்னா ஆயுஷ் டாக்டர் சித்தா, சேலரி பார்த்திங்கன்னா 40,000 per month. Number of vacancies பார்த்திங்கன்னா 1. Educational qualification, age limit check பண்ணிக்கோங்க. அடுத்து பார்த்திங்கன்னா தெரப்பெட்டிக் அசிஸ்டண்ட், சேலரி பார்த்திங்கன்னா 13,000 per month. Number of vacancies பார்த்திங்கன்னா 1. ஃபீமேல் கேண்டிடேட் தான் required. Educational qualification and age limit mention பண்ணியிருக்காங்க, செக் பண்ணிக்கோங்க. அப்ளிகேஷன் ஃபீஸ் எதுவுமே கிடையாது. செலெக்ஷன் ப்ராசஸ் பார்த்திங்கன்னா நம்மளோட டாக்குமெண்ட்ஸ் அண்ட் அப்ளிகேஷன் ஃபார்ம் நம்ம வந்து கொடுத்துருக்க அட்ரஸ்க்கு ஷேர் பண்ணணும். ஸோ டைரக்ட் இன்டர்வியூக்கு நம்மளை எலிஜிபிள் கேண்டிடேட்ஸை கூப்பிடுவாங்க. ஸோ இவங்களோட அஃபீஷியல் வெப்சைட்டில் https://cuddalore.nic.in/. So இந்த வெப்சைட்டில் போய்ட்டு நீங்கள் அப்ளிகேஷன் ஃபார்ம் டவுன்லோட் பண்ணணுன்னாலும் பண்ணிக்கலாம். இல்லை நான் வந்து லிங்க் கமெண்ட்டில் பின் பண்ணுறேன். ஸோ கமெண்ட்லேருந்து நீங்கள் செக் பண்ணிவிட்டு நீங்கள் அப்ளிகேஷன் ஃபார்ம் டவுன்லோட் பண்ணி அட்ரஸ்க்கு ரெக்வயர்ட் டாக்குமெண்ட்ஸை ஷேர் பண்ணிவிடுங்க. ஸோ அட்ரஸ் இங்கேயும் நான் ஸ்க்ரீனில் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இமெயில் ஐடிலையும் நீங்கள் வந்து ஷேர் பண்ணலாம். இமெயில் ஐடியும் இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஸோ என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் ரெக்வயர்டுன்னு இங்கே மென்ஷன் பண்ணியிருக்காங்க பாருங்கள். ஸோ என்ன போஸ்டிங் நீங்கள் அப்ளை பண்ணுறீங்க, அதுக்கு என்ன டாக்குமெண்ட்ஸ் ரெக்வயர்டோ அதை தான் நம்ம ஷேர் பண்ணோம். இன்கேஸ் நீங்கள் மாற்றி ஏதாவது நீங்கள் ஷேர் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களோட அப்ளிகேஷன் ஃபார்ம் ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. ஸோ கொஞ்சம் கான்ஷியஸாக எல்லாமே பர்ஃபெக்டாக செக் பண்ணிவிட்டு அப்புறமா ஷேர் பண்ணுங்கள். நான் அப்ளிகேஷன் ஃபார்மும் ஸ்க்ரீனில் ஒரு வாட்டி காட்டுறேன், நீங்கள் பார்த்துக்கோங்க. ஸோ அப்ளிகேஷன் ஃபார்ம் இப்படி தான் இருக்கும். அகெயின் உங்களுக்கு ஃபர்தராக டீட்டெயில்ஸ் பார்க்கணுன்னா இங்கேயும் நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. அட்ரஸ் இங்கேயும் இருக்குது, இமெயில் ஐடியும் இருக்குது. ஸோ ஸ்பீட் போஸ்ட்டில் 30 January 5 மணிக்குள்ளே, ஈவினிங் 5 மணிக்குள்ளே நம்ம ஷேர் பண்ணிடணும்.
ஸோ இதுதான் அப்ளிகேஷன் ஃபார்ம். உங்களோட பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ அண்ட் உங்களோட ஃபர்தர் டீட்டெயில்ஸ் எல்லாமே அப்டேட் பண்ணிவிட்டு, உங்களோட சிக்னேச்சர் போட்டுட்டு, ரெக்வயர்ட் டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே கொடுத்துருக்க அட்ரஸ்க்கு ஷேர் பண்ணிவிடுங்க. இந்த மாதிரி வீடியோஸ் ஃபர்தராக பார்க்கணும் அப்படின்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.